ஊட்டி உருளைக்கிழங்கு வச்சு dum aloo எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஒரு பேக்கெட்டு ஊட்டி உருளைக்கிழங்கு இது. கொஞ்சமாக கரம் மசாலா, உப்பு, மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், இது 1.5 தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கசூரி மேத்தியை நல்லா கசக்கி வச்சுக்கோங்க. கடைசியாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி, ஒரு 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், அரை கப்பு தயிரை நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பொருளெல்லாம் வச்சு dum aloo எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூனு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 டீஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடல் எண்ணெயோ இல்லை ரிஃபைண்ட் ஆயிலோ சேர்த்துக்கோங்க. ஒரு ஊட்டி உருளைக்கிழங்க இந்த மாதிரி ஃபோர்க்கு வச்சு கொஞ்சமாக கொத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா உள்ளே நல்லா இறங்கும். எண்ணெய் சூடாகணுன்னா அதில் இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை ஆன உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் மசாலா பொருளெல்லாம் சேர்த்துருங்க. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூனு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூனு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அரைச்சி வச்ச தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம்.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வரும். ஓகே, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கடைஞ்சி வச்ச தயிர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் கூட சேர்த்து பண்ணலாம், தயிரும் போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கொதிக்கிட்டோம். 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கசக்கி வச்ச கசூரி மேத்தி அதையும் சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுருங்க. Dum Aloo ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு, கீ ரைஸ்க்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். சூடான சுவையான Dum Aloo ரெடி ஆயிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள்.